சம்மர் சீசன் முடிஞ்சாலும் அந்த சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் இன்னுமே ரொம்ப டேஸ்டியாக இந்த தடவை கிடச்சிக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு சம்மர் ஃப்ரூட்டான பலாப்பழத்தை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான கேக்கு தான் இன்றைக்கி நாம் பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல 150 கிராம் பலாப்பழத்தை கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அந்த தோலையும் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 150 கிராம் பட்டர், 100 கிராம் பவுடர் பண்ண சுகரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சிந்தாம ஒத்துப்பா. எங்க பாருங்க பாருங்க. ஐயோ, ஐயோ, ஐயோ.
இது கூட 2 முட்டையை உடைச்சு ஊற்றிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பலாப்பழம் கூழ் இருக்குல்ல, அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே வாசனை வீட்டையே தூக்குற அளவுக்கு இப்போவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் டைம். நான் 150 கிராம் மைதா மாவு கூட 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். இதை 3 பேட்சாக இந்த பேட்டர் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூனுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. பேட்டர் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுனா இது கூட 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஒரு பிரெட் டின்னில் தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஏற்கனவே டின்னை க்ரீஸ்லாம் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்ம பேட்டரை எடுத்து அதில் ஊற்றி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு லைட் எல்லோ கலர் தெரியும். நம்ம எந்த கலரும் ஆட் பண்ணல, அந்த பலாப்பழத்தோட கலர் தான் நமக்கு இந்த லைட் எல்லோவை கொடுத்துருக்கு. கடைசியாக டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் பாதாம் தூவி விட்டுக்கலாம். இதை கிட்டத்தட்ட 30லேருந்து 40 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஆற வச்சு இதை அழகாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. பலாப்பழம் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த பலாப்பழம் கேக் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அவ்வளவு டேஸ்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.